எல்லாருக்கும் வணக்கம். மகரம்ல பிறந்திருக்கவங்களுக்கு பிப்ரவரி மாத பலன்கள் எப்படி இருக்குன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். உங்கள் ராசி லக்னம் ரெண்டுக்குமே பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய எல்லா பலன்களுமே பொது பலன்கள் மட்டும்தான். இந்த பொது பலன்கள் அப்படின்றதெல்லாம் எல்லா பலனும் எல்லாருக்கும் கண்டிப்பாக நடக்காது. சில பலன்கள் வேணால் எல்லாருக்கும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் ஜாதகம் என்ன நிலைமையில இருக்குது, இப்போ என்ன தசாபுத்தி நடக்குதுன்றதை பார்த்துக்கோங்க. ஜாதகப்படியான பலன்கள் தான் உங்களுக்கு முழுவதும் நடக்கக்கூடிய பலன்களாக இருக்கும். மகரம்ல பிறந்திருக்கவங்களுக்கு பிப்ரவரி மாதம் அப்படின்றது ஒரு நல்ல மாதம் தாங்க. சரி, எல்லாருக்கும் நல்ல மாதமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜாதகம் நல்லபடியாக இருந்து தசாபுத்தி நல்லபடியாக இருக்கவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல மாதம் தான். எந்தெந்த விஷயங்களில் நல்ல பலன்கள் அப்படின்றத எதிர்பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபஸ்ட்டு சொல்லணுன்னா வேலைவாய்ப்பு விஷயங்களில் சொல்லலாம். உங்களோட ஜாதகம்ல நடக்கக்கூடிய தசாபுத்தின்றது சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா சில பேருக்கெல்லாம் நீங்கள் ஆசைப்படக்கூடிய வேலை அப்படின்றது கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். சில பேர் கவர்மெண்ட் வேலைக்காகலாம் ட்ரை பண்ணிகிட்ருப்பாங்க. உங்களோட ஜாதகம்ல கவர்மெண்ட் வேலைக்கான கிரக அமைப்புகள் இருந்து நடக்கக்கூடிய தசாபுத்தியும் சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா சில பேருக்கு நீங்கள் ஆசைப்படுற மாதிரியான கவர்மெண்ட் வேலை அப்படின்றது கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். குழந்தை பாக்கியத்துக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு உங்கள் ஜாதகம்ல நடக்கக்கூடிய தசாபுத்தின்றது குழந்தை பாக்கியத்துக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா இன்னும் நல்ல பலன்கள் அப்படின்றது தாராளமாக எதிர்பார்க்கலாம். நீங்கள் மகரம்ல பிறந்திருக்கீங்க, பிப்ரவரி மாதத்தில் உங்களுக்கு டெலிவரி டேட்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா நீங்கள் அந்த டெலிவரி நினச்சிலாம் ஒன்றும் கவலைகள் படுறதோ பயப்படுறதோ வேண்டாம். குழந்தை பாக்கியம்ன்றது நல்லபடியாகவே கிடச்சிடும். நீங்கள் இருக்க இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு போகணும் அப்படின்னு ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. அதாவது இந்த வெளியூர் போகிறது, வெளிநாடு போகிறது, வெளி மாநிலம் போகிறது, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு ரொம்பவே நல்லபடியாக தான் இருக்குது. அது உங்களோட வேலை தொழில் விஷயமா நீங்கள் போகணும்னு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது காரணங்களுக்காக நீங்கள் போகணும்னு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, அதே மாதிரி தான் இந்த வெளியூர் வெளிநாடு வெளி மாநிலங்கள் மூலமாக உங்களுக்கான நல்ல விஷயங்கள் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதுவுமே சில பேருக்கெல்லாம் வந்து நல்ல விதமாகவே அமையக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏற்கனவே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடங்களில் உங்களுக்கான நல்ல விஷயங்கள், இந்த ப்ரொமோஷனு, சேலரி இன்க்ரிமெண்ட்டு, பிடிச்ச இடங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபரு, அந்த மாதிரிலாம் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதுவுமே நல்ல விதமாக அமையக்கூடிய வாய்ப்புகளையும் சில பேருக்கெல்லாம் வந்து ஏற்படுத்தி கொடுத்துருங்க. படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் கொஞ்சம் சின்ன சின்ன தடைகள் அப்படின்றது உங்களுக்கு இந்த கல்வி விஷயங்கள்லாம் ஏற்படத்தான் செய்யும்.
சின்ன சின்ன தடை தாமதங்கள் அப்படின்றது ஏற்பட்டாலும் ஓரளவுக்கு உங்களை நல்லா படிக்க வச்சிரும், ஒன்றும் கவலைகள் பட வேண்டாம். திருமணத்துக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு உங்களோட ஜாதகம்லாம் நடக்கக்கூடிய தசாம்புத்தின்றது மேரேஜுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா ஆரம்பத்தில் கொஞ்சம் தடைகள் ஏற்படுற மாதிரி தெரிந்தாலும் சில பேருக்கெல்லாம் வந்து திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அப்படின்றத ஏற்படுத்தி கொடுத்துரும். உங்களோட ஜாதகம்ல காதல் திருமணத்திற்கான கிரக அமைப்புகள் இருந்து நடக்கக்கூடிய தசாம்புத்தியும் உங்களுக்கு மேரேஜுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா சில பேரோட காதல் காதல் திருமணமாக முடியக்கூடிய வாய்ப்புகள் அப்படின்றதையும் வந்து ஏற்படுத்தி கொடுத்துரும். அடுத்தபடியாக சொல்லணும்னா பண விஷயங்கள்ல சொல்லலாங்க. உங்களுக்கு இந்த மாதத்தில் பண வரவு அப்படின்றதெல்லாம் கிடைக்கும் தான். ஆனால் கிடைக்கிற பணத்தை வந்து நீங்கள் சேர்த்து வைப்பீங்களா அப்படின்னு பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், செலவுகள் அப்படின்ற மாதிரி தான் வந்து கொண்டு வரும். அந்த வரவுக்கு மீறின செலவுகள் அப்படின்லாம் சொல்கிறோம் பாருங்கள். சில பேருக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆடம்பர பொருட்கள் வாங்குறது, வண்டி வாகனம் வாங்குறது, வீடு வாங்குறது, வீடு கட்டணும் அப்படின்னு வந்து வீ வீடு கட்டுறதுக்கு வந்து பிளான் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் அப்படின்றதெல்லாம் வந்து நடக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குதான். இன்னும் சில பேருக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா கடன் பிரச்சனைகள், வெட்டியாக செலவு பண்ணுறதுன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி விரைய செலவுகள் அப்படின்ற மாதிரியும் வந்து கொண்டு போகக்கூடிய வாய்ப்புகள் அப்படின்றதும் வந்து இருக்குது தான். அதனால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய செலவுகளை முடிஞ்ச அளவுக்கு சுப செலவுகளாக மாற்றிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா அந்த பிப்ரவரி மாதத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் தான் மற்றவங்களுக்கு செலவு பண்ணுற மாதிரி இருக்குமே தவிர யாரும் உங்களுக்கு செலவு பண்ண மாட்டாங்க. அது மகரமுக்கு கூட பிறந்த ஒரு குணம். என்னென்னு கேட்டிங்கன்னா வந்து எப்பொழுதுமே இவங்க தான் மற்றவங்களுக்கு செலவு பண்ணுவாங்களே தவிர யாரும் இவங்களுக்கு செலவு பண்ண மாட்டாங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. உடல் நலம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா உடல்நல பிரச்சனைகள் அப்படின்றத கொஞ்சம் அதிகமாகவே ஏற்படுத்த தான் செய்யும். இந்த உடல் உஷ்ணம் சம்மந்தமான உடல்நல பிரச்சனைகள்லாம் சொல்கிறோம் இல்லைங்களா, ulcer, stomach pain, gas trouble, அப்புறம் இந்த கை கால் முழங்கால் வலி, சில பேருக்கெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஸ்கின் ப்ராப்ளம் அப்படின்ற மாதிரியும் வந்து ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அப்படின்றதெல்லாம் வந்து இருக்குது தான். உங்களுக்கு எப்படி உடல் நலத்தில் பிரச்சனைகள் அப்படின்றது ஏற்படுதோ அதே மாதிரி தான் எடுத்துக்கிட்டிங்கன்னா வீட்லேயுமே அம்மா அப்பாவுக்கெல்லாம் கொஞ்சம் அடிக்கடி உடம்பு முடியாமல் போகிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் அப்படின்றது அவங்களுக்குமே இருக்க தான் செய்யும். ஸோ நல்லா ஹெல்த்தை பார்த்துக்கோங்க, உங்களோட ஹெல்த்தையும் பார்த்துக்கோங்க, அவங்களோட ஹெல்த்தையும் பார்த்துக்கோங்க. ஃப்ரீ டைம் கிடைக்கும்போது நல்லா ரெஸ்ட் எடுங்க, நல்லா சாப்பிட வைக்கோங்க. இந்த மாதத்தை பொறுத்தவரையும் இந்த மாதத்தில் உங்களுக்கு மனசில் நிம்மதி அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து கொண்டு வந்துடும். ஸோ கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து சந்தோஷமாக தான் இருப்பீங்க. குடும்பத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா குடும்பத்தில் இந்த கூட பிறந்தவங்களோட அதே மாதிரி வந்து இந்த சொத்து பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் கொஞ்சம் இருக்கத்தான் செய்யும். அதே மாதிரி தான் கணவன் மனைவி உறவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரி தான் கொண்டு போகுமே தவிர பெரிய அளவில் எந்த ஒரு பிரச்சனைகளையும் வந்து ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள்லாம் வந்து இல்லை தான்.
சில பேருக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா சொந்தமாக தொழில் தொடங்கலாம், அரசியலில் குதிக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஆசைகள்லாம் வந்து ஏற்படும். இருக்க இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு போகலாம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து உங்களுக்கு என்ன மாதிரியான ஆசைகள் ஏற்பட்டாலும் ஃபஸ்ட்டு உங்களோட ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. அதுக்கு அடுத்தபடியாக வந்து ஒரு தடவைக்கு நாலு தடவை நல்லா யோசனை பண்ணி முடிவெடுங்க. ஏன்னா உங்களோட மனசில் வந்து அந்த நிம்மதி அப்படின்ற ஒரு விஷயத்தை எந்த அளவுக்கு வந்து இந்த மாதத்தில் கொண்டு வருதோ அதே மாதிரி மகரமில் பிறந்திருக்கவங்களுக்கு மெச்சூரிட்டின்றது கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். இந்த மாதத்தில் இன்னும் கொஞ்சம் மெச்சூராக தான் இருப்பீங்க. எந்த விஷயம் பண்ணுறதுனாலும் ஒரு தடவைக்கு நாலு தடவை நல்லா யோசனை பண்ணி முடிவெடுங்க. அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவும் எடுக்க வேண்டாம். பேசக்கூடிய வார்த்தைகளில் கவனமாக இருந்துக்கணும். யார்கிட்ட என்ன பேசுகிறோம் அப்படின்றதுலலாம் நீங்கள் தான் கவனமாக இருந்துக்கணும். புரியுதுங்களா? தேவையில்லாமல் எதையாவது பேசிட்டு அது மூலமாக வந்து பிரச்சனைகளை ஏற்படுத்திக்க கூடாது. அதே மாதிரி மற்றவங்கள சபிக்கிற மாதிரிலாம் பேசுகிறது அப்படின்றதையும் வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து அதெல்லாம் அவாய்ட் பண்ணிடணும். புரியுதுங்களா? உங்களுக்கு கோபம் அப்படின்றதையும் பார்த்தோம்னா கொஞ்சம் அதிகமாகவே ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த மாதம்ன்றது அமையும். அதனால் கோபத்தையும் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. கோபத்தில் எதையும் பேசிட்டு எதையும் பண்ணிவிட்டு அது மூலமாக பிரச்சனைகளை ஏற்படுத்திக்காதீங்க. இந்த பிப்ரவரி மாதம் அப்படின்றது மகரமில் பிறந்திருக்கவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு படம் பார்க்குற மாதிரி தான். முதல் பாதி அப்படின்றது பார்த்தோம்னா கொஞ்சம் சின்ன சின்ன கஷ்ட நஷ்டங்கள் அப்படின்றதெல்லாம் வந்து ஏற்படக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது தான். இரண்டாம் பாதி அப்படின்றது இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் வந்து இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள்ன்றது இருக்குது. சொந்தமாக தொழில் பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு பரவாயில்ல தான், ரொம்ப மோசமெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஸோ எல்லோரும் எல்லா விஷயத்துலையும் பார்த்து கவனமாக இருந்துக்கோங்க. இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.